தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையிலே பொறுப்பேற்ற திராவிட மாடல் அரசு கடந்த காலங்களில் முடக்கப்பட்டிருந்த அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, ஓதுவார் பயிற்சி பள்ளி, தவில் நாதஸ்வர பயிற்சி பள்ளி, திவ்ய பிரபந்த பாடசாலை, சைவ வைணவ பயிற்சி பள்ளிகள் முழுவதுமாக முடங்கியிருந்த நிலையில் அந்த பயிற்சி பள்ளிகளை எல்லாம் புனரமைத்து அந்த பயிற்சி பள்ளிகளில் பயிற்சி அளித்து கடந்த ஆண்டு அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் 94 பேரும் ஓதுவார் பயிற்சி பள்ளியில் 4 பேரும் என்று 98 பேருக்கு கடந்த ஆண்டு பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கிய நிகழ்ச்சி நடந்தேறியது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு கடந்த ஆண்டு பயிற்சி பள்ளியிலே சேர்ந்தவர்களும் அர்ச்சகர் பயிற்சி பள்ளிக்குண்டான ஓராண்டு பயிற்சியும் மற்ற பயிற்சிகளுக்குண்டான 3 ஆண்டு பயிற்சிகளும் முடித்த சுமார் 115 பேர்களுக்கு இன்றைக்கு மனமகிழ்ச்சியோடு இந்த சான்றிதழ்களை வழங்குகின்ற நிகழ்வு 2000 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற இந்த போராட்டத்தின் வெற்றியாக இன்றைய நாளில் பயிற்சி முடித்து 115 மாணவர்கள் இந்த பயிற்சி சான்றிதழை பெறுகின்ற சாதனையாக திராவிட மாடல் அரசு, குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுப்பால் இந்த நல்லதொரு சூழல் இன்றைக்கு நிலவியிருக்கின்றது. இதில் பெண் அர்ச்சகர்கள் மாத்திரம் 11 பேர் இன்றைக்கு பெண் அர்ச்சகர்கள் சான்றிதழ் கிடைக்கப் பெறுகின்றார்கள். இது இரட்டிப்பு மகிழ்ச்சி. அனைத்திலும் அனைவரும் சமம், ஏற்றத்தாழ்வுகளற்ற சமுதாயம் காண வேண்டும் என்று நம் முன்னோர்கள் ஆண்டாண்டு காலமாக போராடி வந்த போராட்டத்தின் விளைவு இன்றைய 11 பெண்கள் அர்ச்சகர்களாக பயிற்சி முடித்தது மகிழ்ச்சிக்குரிய ஒரு தருணம். இந்த 115 பேரில் அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் முடித்தவர்கள் 97 பேர், அதில் 86 ஆண்கள், 11 பெண்கள். ஓதுவார் பயிற்சி பள்ளி முடித்தவர்கள் 9 பேர்கள். நாதஸ்வரம் மற்றும் தவில் பயிற்சி முடித்தவர்கள் 9 பேர்கள். இந்த 115 பேரும் அனைத்து திருக்கோயில்களிலும் தேவாரம் பன்னிசை மங்கள இசை முழங்க உங்களுடைய பணியை நீங்கள் தொடர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பயிற்சி பள்ளிகள் அனைத்தும் சிறப்போடு செயல்படுவதற்கு முழு ஒத்துழைப்பை நல்கி தொடர்ந்து இந்த பயிற்சி பள்ளியை கண்காணித்து வருகின்ற துறையினுடைய செயலாளருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும், துறையினுடைய ஆணையாளருக்கு மனமார்ந்த நன்றியையும், துறையினுடைய கூடுதல் ஆணையர் சுகுமார் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியையும், இந்த துறையை கவனித்து வருகின்ற துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் ஹரிப்பிரியா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் நியமிக்கப்பட்ட பெண் ஓதுவார்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 11 திருக்கோயில்களில் பெண் ஓதுவார்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்து சமய அறநிலைத்துறை பொறுத்தளவில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் கீழ் சுமார் 29 அர்ச்சகர்களை இந்த திராவிட மாடல் அரசு நியமித்திருக்கிறது என்பதை இன்றைக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் கலை பண்பாட்டு அறிவியல் கல்லூரிகள் 9 கல்லூரிகளில் 11,535 பேர் பயில்கிறார்கள். ஒரு பல் தொழில்நுட்ப கல்லூரியில் 677 பேர் பயின்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்குகின்ற பள்ளிகள் 25இல் 10,736 பேர் பயின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நடத்தப்படுகின்ற பள்ளி கல்லூரிகளில் 22,947 பேர் பயின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அறம் காக்கும் பணியில் கல்லூரி பள்ளிகளை நடத்தி மாணவர்களுக்கு தேவையான கல்வியை கொடுப்பதும் ஒரு அறம் என்ற வகையில் இதற்கு முழு ஒத்துழைப்பும் ஊக்கமும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தளபதி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஆட்சி வருவதற்கு முன்பு ஏற்கனவே இருந்த அர்ச்சகர் பயிற்சி பள்ளியாகட்டும், ஓதுவார் பயிற்சி பள்ளியாகட்டும், தவில் நாதஸ்வர பயிற்சி பள்ளியாகட்டும், வேத ஆகம பாடசாலைகளாகட்டும், 4000 திவ்ய பிரபந்த பள்ளிகளாகட்டும், எந்த பள்ளிகளும் செயல்பாடு இல்லாமல் நிலையில் இருந்தது.
இந்த 2 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் இந்த பயிற்சி பள்ளியிலே பயிற்சி முடித்து சான்றிதழ் பெற்றிருப்பதை பெருமையாக கருதுகிறோம். தற்போது இந்த பயிற்சி பள்ளிகளில் தொடர்ந்து இந்த ஆண்டும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் 98 பேர் அளவிற்கு பயிற்சி மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். துறையின் சார்பிலே நடத்தப்படுகின்ற பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கிட்டத்தட்ட 107 கோடி ரூபாய் செலவில் 167 பணிகள் பள்ளிகளுக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கித்தர இந்து சமய அறநிலையத்துறை பணிகளை மேற்கொண்டு நடத்தி வருகின்றது. அதேபோல் கல்லூரிகளில் 54 பணிகள் 83 கோடியே 33 லட்சம் ரூபாய் செலவில் பள்ளிகளுக்கு அந்த மாணவ செல்வங்களுக்கு தேவையான ஆய்வகங்கள், அதேபோல் தேவையான நூலகங்கள் மற்றும் கட்டமைப்பு வசதிகளை, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி போன்ற அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தருகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு முதலாவதாக பழனியிலே காலை சிற்றுண்டி திட்டத்தை தொடங்கினோம். முதலாவதாக மதிய சிற்றுண்டி திட்டத்தை தொடர்ந்து காலை மதியம் இரு வேளைகளிலும் 4500 பிள்ளைகளுக்கு தினம்தோறும் உணவு வழங்குகின்ற ஒரு மகத்தான திட்டத்தை முதலில் கொண்டு வருவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்தபடி தற்போது சிறப்பாக இந்த 2 கல்லூரிகளிலும் காலை மதிய உணவு திட்டம் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அர்ச்சகர் நலம் காக்கின்ற அரசாக இந்த அரசு கொரோனா காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி தமிழக அரசு உதவிக்கரம் நீட்டியதோ அதேபோல் அர்ச்சகர்களுக்கும் ரூபாய் 4000ஐயும் ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களையும் வழங்கிய அரசு இந்த அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அர்ச்சகர்களுக்கு ஆண்டுதோறும் புத்தாடைகள் வழங்குகின்ற திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆண்டுதோறும் 10 கோடி ரூபாய் செலவில் இந்த புத்தாடைகளை கட்டணமில்லாமல் அர்ச்சகர்களுக்கு வழங்குகின்றோம் என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அதேபோல் ஓய்வூதிய பணித்தொகை சுமார் 3000-இலிருந்து 4000 ரூபாயாக உயர்த்தி வழங்கிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் ஒரு கால பூஜை திட்ட அர்ச்சகர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ஊக்கத்தொகையாக 17,000 அர்ச்சகர்களுக்கு மாதந்தோறும் வழங்கி கொண்டிருக்கின்ற அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இந்த அரசு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அர்ச்சகர் நலத்தை காக்கின்ற வகையில் சுமார் 89 குடியிருப்புகளை ரூபாய் 136 கோடி ரூபாய் செலவில் 86 திட்டப்பகுதிகளில் 500 அர்ச்சகர்களுக்கு வீடுகள் கட்டுகின்ற பணியையும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் மேற்கொண்டு வருகின்றோம். இந்த ஆட்சி வந்த பிறகு ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் இருக்கின்ற அர்ச்சகர்களுக்கு அவர்களுடைய பொருளாதார சூழ்நிலையை கருதி அந்த கல்லூரி படிப்பை தொடருவதற்காக கடந்த ஆண்டு 400 மாணவ செல்வங்களை தேர்வு செய்து தலா ஒரு மாணவனுக்கு 10,000 ரூபாய் என்று 400 பேருக்கு கடந்த ஆண்டு வழங்கினோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடங்கப்படுகின்ற திட்டம் தொடங்கப்படுவதோடு விட்டுவிடக்கூடாது என்று தொடர்ச்சியாக அந்த திட்டத்தை வழிநடத்துவதிலும் முன்பை விட பயனாளிகள் அதிகப்படுத்துவதையும் வாடிக்கையாக கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் என்பதால் கடந்த ஆண்டு 400 என்றால் இந்த ஆண்டு 500 பேர்களுக்கு வழங்குங்கள் என்று இந்த ஆண்டு 500 மாணவ செல்வங்களுக்கு ரூபாய் 10,000 வழங்கியிருக்கின்றோம். முதுநிலை ஓய்வூதியம் பெறும் அர்ச்சகர்களுக்கு முதன்முறையாக இதுவரையில் எந்த விதமான அவர்களுக்கு கருணை கொடையும் இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ரூபாய் 1000 கருணை கொடையாக இந்த ஆட்சி முதுநிலை ஓய்வு பெற்ற அர்ச்சகர்களுக்கு வழங்கி வருகின்றோம். அதேபோல் ஆண்டிற்கு ஒரு முறை முழு உடற்பரிசோதனை, அர்ச்சகர் நலன் நன்றாக இருந்தால்தான் பக்தர்கள் நலன் காக்கப்படும் என்பதை கருத்திலே கொண்டு அர்ச்சகர்களுக்கு விலையில்லாமல் கட்டணம் இல்லாமல் முழு உடல் பரிசோதனை திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டம் மாவட்ட வாரியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை நன்மை பயக்கின்ற இந்த அரசுக்கு முட்டுக்கட்டையாக தடைக்கற்களாக பல்வேறு வகைகளில் பல்வேறு தொந்தரவுகள் தொல்லைகள் இருந்தாலும் தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றி இந்த துறையை ஒன்றியத்திலேயே தமிழகத்தில் ஒளிமிளிர செய்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியையும் பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் துறையின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.